நமக்கு வந்து முதல்ல வந்து இந்த கல்லு கல்லாக புதைச்ச மாதிரி மண் சட்டி இருக்கும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொத்து போட்டு மண் சட்டியே இருக்குது. நான் எல்லாமே வர வீடியோவில் இன்னும் எனக்கு பார்சல் இன்னும் வந்து சேரல. பாருங்க, ராகி களி தான் கிண்ட போகிறோம். இந்த ராகி களி கிண்டிட்டு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கத்திரிக்காயும் தக்காளியும் போட்டு ஒரு கடைசல் செய்ய போகிறோம். எல்லாமே இன்றைக்கி மண் சட்டிலேயே பண்ண போகிறோம். எதுக்காக நான் இன்றைக்கி வந்து இந்த சாதமும் ராகி களி கிண்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நமக்கு இன்றைக்கி வேணுன்றதை நம்ம சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிறத தண்ணி ஊற்றி வச்சுட்டோன்னு வைங்களேன், அடுத்த நாள் இதை வந்து கரைச்சி குடிக்கிறதுக்கு நல்ல வெங்காயம், மோர், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மோர் மிளகா எல்லாம் போட்டு கரைச்சி குடிக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஏன்னா இப்போ அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நேரத்தில் உடம்ப வந்து நல்லா குளு குளுன்னு வச்சுக்கணுன்னா இந்த மாதிரி களி கிண்டி சாப்பிடுங்க. அதுவும் நம்ம மண் சட்டி இருக்கிறதுனால நான் மண் சட்டியில் போட்டு செய்கிறேன். உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் பாத்திரத்தில் போட்டு செய்யுங்க. வாங்க, இது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்றைக்கி சாதம் வைக்கிறதுக்கு மண்பானையில் தான் நான் வைக்க போகிறேன். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், சாதம் வடிக்கிறதுக்கு நம்ம ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கோம். இதில் அரை டம்ளர் அளவுக்கு நம்ம ராகி மாவு எடுக்க போகிறோம். இப்போ தண்ணின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோம். இப்போ கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டுடலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த தண்ணியை இதில் கொஞ்சம் எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றிட்டேன். இப்போ தண்ணின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த பானையில் பாதி அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ அரிசியும் நல்லா வந்து ஊறிக்கிட்டு இருக்கு. பாருங்க, இப்போ வந்து உலை வந்து கொதிக்குது பாருங்க. உலை கொதிக்கும் போது இந்த அரிசியை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அப்போனா சீக்கிரமாக வந்து சாதம் வெந்துடும். அதுக்காக அதுமாரி சாதம் வடிக்கும் போது நிறைய தண்ணி வச்சுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நிறைய தண்ணி வச்சிட்டிங்கன்னா சாதத்தோட டேஸ்ட்டே வந்து கம்மியாயிரும். அரிசி போட்டோடனே கொஞ்சம் கரெக்டாக வந்துருச்சு. இது போட்ட உடனே ஒரு வாட்டி கலந்து விட்ருவோம். இல்லைன்னா அரிசியெல்லாம் போய் கீழே உட்காந்துக்கும். அதனால் சும்மா லேசாக அந்த மாதிரி ஒரு வாட்டி கலந்து விட்ருவோம். இப்போ நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நல்லா பொங்கி வரும்போது நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மண் சட்டி ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லையா, நமக்கு வந்து முதல்ல வந்து இந்த கல்லு கல்லாக புதைச்ச மாதிரி மண் சட்டி இருக்கும். இப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொத்து போட்டு மண் சட்டியே இருக்குது. இது வந்து நமக்கு கல்லெல்லாம் சப்போஸ் கல்லெல்லாம் பேந்துக்கிட்டெல்லாம் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இருக்கும் போது நமக்கு பேத்துக்கிட்டெல்லாம் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். மத்து போட்டு கடையும் போது நல்லா நைஸாக கடைஞ்சிரும். மிக்சியிலெல்லாம் கடையணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, இந்த சட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம இந்த மண் சட்டியை வந்து தண்ணியில் போட்டு வச்சிடணும். போட்டு வச்சிட்டோம்னா தண்ணி ஃபுல்லாக உறிஞ்சிரும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், இது ஃபுல்லாக தண்ணி வச்சு அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிட்டோம்னு வைங்க. தண்ணியோட கொதிக்க வச்சு அப்படியே வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் எண்ணெய் தடவிட்டு மஞ்சள் தூள் எண்ணெய் தடவி வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெடிப்பெல்லாம் ஒன்றும் வராது. அது ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் யூஸ் பண்ணும் போது டைரெக்டாக மண் சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி தாளிக்க ஆரம்பிக்காதீங்க. ஃபஸ்ட்டு சமையலாக நீங்கள் செய்யறது இந்த மாதிரி கடைசல் அந்த மாதிரிலாம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மண் சட்டி வீரல் வராது. பாருங்க, கத்திரிக்காய் அதுக்கப்புறம் கத்திரிக்காயும் தக்காளியும் போட்டு ஒரு கடைசல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பு நான் ஆன் பண்ணல. இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து இது ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய். இப்போது இதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன், அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அஞ்சு தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். பாருங்க, இதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பெருசாக இருக்கிறதுனால நான் பத்து எடுத்திருக்கேன், நீங்கள் பதினஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் ஒரு ஸ்வீட் டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக. பாருங்க, இந்த சைடு சாதம் வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம் வேண்டாம், மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இதில் ஒரு பத்து பல்லு பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். மஞ்சள் தூள் இதில் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். பாருங்க, இப்பயே வந்து முக்கால் சட்டி அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதெல்லாம் நல்லா வேகணும். வேகும் போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா முழுகிற அளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ அது அப்படியே நல்லா வேகட்டும். இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலையோட தண்டு இதை நல்லா பிச்சுட்டு போட்டுக்கலாம்.
ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். இல்லை எனக்கு காரம் வேண்டாமா, ஏன்னா வந்து ரெட் சில்லி பவுடரே போட்டுக்கிறேன் அப்படின்னா பச்சை மிளகாய் எனக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒன்று மட்டும் போடுங்க, அதோட வாசனை நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து என்ன பண்ணுவோம், தட்டை வச்சு மூடிடலாம். இது நான் எதுக்கு அப்படியே ஃபுல்லாக மூடுறேன் அப்படின்னா இதில் ஓட்டை இருக்குது, அதனால் நீங்கள் மூடி வச்சிங்கனாலும் நமக்கு வந்து வலிஞ்சு வராது. இந்த ஓட்டை இல்லாத பாத்திரமா இருந்தால் கொஞ்சம் இந்த மாதிரி ஓப்பனில் வச்சு நீங்கள் வந்து வேக வைங்க. நான் இந்த பாத்திரம் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாக்ஸ் கிச்சன் சுபேதா இருக்காங்க இல்லையா, அவங்களோட இதில் ராஜ் குக்வேர் அதில் தான் வாங்கினேன். மண் சட்டி எல்லாமே வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் இந்த இந்த பாத்திரமும் வாங்கினேன். நெய் ஜாடி இதுவுமே வாங்கினேன். ரொம்ப நல்லா வெண்கலம், நல்ல வெண்கலம், ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் வரும் வீடியோவில் நான் நிறையா பாத்திரம் வாங்கியிருக்கேன், அதை உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாமே நான் அங்கே தான் வாங்கினேன். மண் சட்டி, இரும்பு தண்டவாள கல்லெல்லாம், தோசைக்கல் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, தோசைக்கல், இரும்பு பாத்திரங்கள், அதுக்கப்புறமா வந்து சாஸ் பேன், அந்த மாதிரி நிறைய இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. நான் எல்லாமே வர வீடியோவில் இன்னும் எனக்கு பார்சல் இன்னும் வந்து சேரல, இதை மட்டும் நான் கையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா எனக்கே ஒரு ஆர்வம் என்னென்னா, இதை வச்சு நம்ம சீக்கிரமாக ஏதாவது ஒரு கடைசல் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிற இது. ஏன்னா இந்த மாதிரி களிக்கெல்லாம் இந்த மாதிரி கடைசல் செஞ்சு தொட்டுக்கிட்டு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வெய்ய காலம் வந்ததுனால நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் நான். நல்லா வேகட்டும், இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து சாதம் வந்து நல்லா மலர்ந்து வெந்துருச்சு. இது போட்டு ஒரு அஞ்சே நிமிஷத்துல தண்ணி கொதிச்சிருச்சுன்னா போதும், டக்குன்னு உங்களுக்கு சாதம் வந்து ஆயிரும். பாருங்க, சாதம் பாருங்க நல்லா மலர்ந்து சூப்பராக வந்திருக்கு. நல்லா வெந்துருச்சு, சாதம் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, நம்ம தண்ணி ஊத்துனதுக்கும் சாதம் வெந்து கரெக்டாக வர்றதுக்கும் சரியா இருக்கு. இப்போ இந்த தண்ணியை நம்ம வந்து வடிக்க வேணாம், நம்ம வந்து களி கிண்ட போறோம் அப்படிங்கிறதுனால இதுலயே ராகி மாவை கொட்டி நம்ம வந்து களி கிண்டிக்கலாம். இந்த அளவுக்கு சாதம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ராகி மாவு போடணும். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் அளவுக்கு ராகி மாவு போட போறேன். இது நம்ம வீட்டு ராகி மாவு, நம்ம இதுல வெப்சைட் வாட்ஸ்அப்ல கிடைக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம். பாருங்க, கரெக்டான பக்குவத்துல சாதம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இதுதான் சரியான பக்குவம். நான் வந்து தண்ணி எதுவுமே இதுல ஊத்தலை. நான் வந்து தண்ணியை வந்து நல்லா கொதிக்கும் போது எடுத்து வச்சேன் இல்லையா, அதுக்கப்புறம் ஊற்றவே இல்லை. பாருங்க, சாதம் நல்லா வெந்துருச்சு பஞ்சு மாதிரி. இதான கரெக்டான பக்குவம். இப்போ வந்து நான் என்ன பண்ண போறேன், இந்த மாவை இதில் கொட்டிடலாம். ரொம்ப ஈஸியான வேலை. சாதம் வடிக்கும் போது இதில் அந்த மாவு கரெக்டாக அளவு தனியாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். நல்லா அப்படியே அழுத்தி விட்டுக்குங்க, அதுக்கப்புறம் அப்படியே கிண்டிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து அந்த மாவு போட்டு விட்டோம் இல்லையா, மாவு போட்டது இப்படி லேசாக இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டிங்கன்னா உள்ளே போயிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பையும் சேர்த்துடலாம். நம்மக்கிட்ட வந்து துடுப்பு இல்லைன்னா பரவாயில்ல, கட்டை கரண்டி இருக்கும் இல்லையா, கெட்டியான கரண்டியை எடுத்து இதில் போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா கிண்டிக்கலாம்.
நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இதை அப்படியே வலிச்சு விட்டுக்குவோம். இப்போ பூ மாதிரி நல்லா வெந்து சூப்பராக இருக்குது பாருங்க. சூப்பராகிடுச்சு பாருங்க. சாதம் நல்லா சாஃப்டாக சூப்பராக, களியும் வந்து ரொம்ப நல்லா வந்துருச்சு. என் கையும் நல்லா செவந்து போச்சு. அப்படியே வாயில் போட்டால் அப்படியே வழுக்கிட்டு போயிடும், அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், எல்லாம் வலிச்சு விட்டு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி தான் மூடி வைப்பாங்க, இப்படி மூட மாட்டாங்க. இந்த சைடு இப்படி மூடி வைப்பாங்க, அது எதுக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி மூடி வச்சிருவாங்க, கேப் இல்லாமல் மூடி வச்சிருங்க, இல்லைன்னா மேலெல்லாம் காஞ்சி போன மாதிரி ஆயிரும். அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கடைசல் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பாருங்க, எல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணலாம், சோம்புத்தூள் ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் அதுக்காக. இதுலேயே மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், காரத்துக்கு இந்த ஸ்பூன்லேயே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். குட்டி ஸ்பூன் இது, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த கடைசலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்க, இப்போ வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். எல்லாம் அந்த மிளகாய் தூள் உப்பு எல்லாமே போட்டோம் இல்லையா, நல்லா வெந்துருச்சு. இப்போ கடையிறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சுன்னு பாருங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாம், எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியை கொஞ்சம் அப்படியே வடிச்சு எடுத்துடலாம். எதுக்காகனா நம்ம கடையும் போது மேலே தெறிக்காமல் இருக்கும், அதுக்காக. பாருங்க, தண்ணியெல்லாம் இருத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிருங்க. வச்சுட்டு இதை கடைஞ்சிடலாம். பாருங்க, சூப்பராக நல்லா கடைஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இந்த தண்ணியுமே இதில் எடுத்து ஊற்றிடலாம். வேஸ்ட் பண்ண வேண்டாம், இந்த தண்ணியை ஊற்றிடலாம்.
பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இது வந்து நமக்கு இந்த திட்டமே போதும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இதோட விட்டுருங்க. இல்லை அம்மா எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா நிறைய குழம்பு வேணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா இட்லி மாவு இருக்கு இல்லையா, அதில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எடுத்துட்டு இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு பண்ணும் போது என்ன ஆகும், நல்லா வந்து உங்களுக்கு குழம்பு வந்து நிறையவும் கிடைக்கும், நல்லா திக்காகவும் கிடைக்கும். பாருங்க, சுடுற தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ஏன்னா அரிசி மாவு போட்டிருக்கோம் இல்லையா, கெட்டி ஆகும். அரிசி மாவு இல்லை, இட்லி மாவு போட்டதுனால கெட்டி ஆகும். இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். சூப்பராக இருக்கும் இது டேஸ்ட்டு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்க, ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு பத்து மிளகு. கொஞ்சம் ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு இது பொரிஞ்ச உடனே ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுறேன். இதுலேயே நல்லா ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையும் போட்டுருங்க. இதுலேயே ஒரு மூணு பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குங்க. ஃபைனலாக பூண்டு வதக்கி போடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் வெங்காயத்துக்குள்ளெல்லாம் நல்லா உரைக்கும். அதுக்காக இதில் கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டு விட்டுடலாம். அதுக்கப்புறமா வந்து தக்காளி போட்ட உருவமே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா வந்து கடைஞ்சி வந்துருச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு. பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் போட்டுட்டு ஒரு கொதி மட்டும் கொதிக்க விட்டு நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
இதை எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் எடுத்துடணும். பாருங்கள், களி வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது அப்படின்னா க இந்த மாதிரி தொட்ட உடனே உங்களுக்கு வந்து ஒட்டாது. இந்த மாதிரி பாருங்கள், நல்லா உருட்டி இப்படி சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். சாதமும் பாருங்கள், நல்லா குழஞ்சி நல்லா வெந்துருச்சு, களியோடு சேர்ந்து நல்லாயிருக்கு. இது கூட நெய் ஊற்றி சாப்பிட மாட்டாங்க, ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கவங்க இதுக்கு கொஞ்சம் நெய் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த களி மேலேயே கொஞ்சமாக நெய் ஊற்றிருங்க, அப்போ எல்லா பக்கமும் வந்துடும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா தொட்டுக்கிட்டு சாப்பிடும் போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே இந்த களியை கொஞ்சம் எடுத்து நம்ம வந்து அதில் கொஞ்சம் நெய்யும் ஊற்றிருக்கோம் இல்லையா, தொட்டு சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்கும். சூப்பராக இருக்குது. இன்னைக்கு இதை சாப்பிட்ருங்க. நாளைக்கு வந்து என்ன பண்ணுங்க, இதை நல்லா மோரில் போட்டு கரைச்சி காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. அவ்வளோ சத்து. இந்த சாதத்தில் பழைய சாதம் சாப்பிட்றதே ரொம்ப சத்துங்கிறாங்க. இதில் ராகியை போட்டு நம்ம களி கிண்டி சாப்பிடும் போது இன்னும் உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. நம்ம இந்த இது நல்லா சுண்டை வச்சுக்கிட்டிங்கன்னா இதை நாளை காலைல தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you. ரொம்ப நல்லாயிருக்கு.